ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நாம் பார்த்து கொண்டு வருவது எல்லா வயதினருக்கும் ஏற்ற, குறிப்பாக சற்று வயதானவர்கள், உடலில் அறுவை சிகிச்சை செய்தவர்கள், ஒரு ஐடி கம்பெனி போன்ற அலுவலகத்தில் வேலை செய்கின்றவர்கள், ஒரு நாற்காலியில் அமர்ந்தே எப்படி நாம் நல்ல உடலையும் மனதையும் திடமாக வைத்துக்கொள்வது. அந்த வகையில் நிறைய நபர்கள் நமது Mega TV யூடியூப் பார்த்து வயதானவர்கள் கேட்கக்கூடிய கேள்வி, உடலில் இரத்த அழுத்தம் சமமாக இருக்கணும், உயர் இரத்த அழுத்தம், குறைவான இரத்த அழுத்தம், இதற்கு கடினமான ஆசனங்கள்லாம் செய்ய முடியாது, எங்களுக்கு எளிமையான பயிற்சி கொடுங்க. ஏற்கனவே பல வகையான பயிற்சிகள் கொடுத்துருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கு நாம் நமது உடலில் இரத்த அழுத்தம் சீராக இருக்கணும். உயர் இரத்த அழுத்தமும் இருக்கக்கூடாது, குறைவான இரத்த அழுத்தம் லோ பிபி ஹை பிபி அந்த மாதிரி வரக்கூடாது, நார்மலாக இருக்கணும். அப்போ எண்ணங்களில் சாந்தம் வேணும், மைண்டு காமாக இருக்கணும், மூளை செல்களுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைக்கணும், தெளிந்த சிந்தனை இருக்கணும். ப்ரெசன்ட் லிவிங்னு சொல்கிற பாருங்க, இந்த நிகழ்காலத்தில் மகிழ்ச்சியாக வாழக்கூடிய நிலையை நம்ம உருவாக்கி கொள்ளணும். கடந்த காலத்தில் நடந்த நிகழ்வுகள் எதிர்காலத்தில் எப்படி இருக்கும், இதில் ஒரு குழப்பமான மனநிலையில் தான் சராசரி மனிதர்கள் இருப்பாங்க. யோகக்கலை ஒன்று தான் நமக்கு நிகழ்காலத்தில் மகிழ்ச்சியாக வாழச் செய்கின்றது. அப்போ இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய இந்த யோக பயிற்சிகள், முத்திரை பயிற்சிகள் அனைத்துமே இந்த ப்ரெசன்ட் லிவிங், இப்போ மூச்சு உள்ளபோது மூச்சு வெளியே வருது, இதில் நான் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக மனநிறைவோடு திருப்தியாக இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலை உள்ளே இருக்கக்கூடிய நெகட்டிவ் தாட்ஸ் ஃபுல்லாக வெளியே போயிடும். அது கரெக்டாக உருவாக்கி கொடுத்து விடும். அப்படி கொடுத்துருச்சுனாலே நம்ம உடம்புல இரத்த ஓட்டம் சீராக இருக்கும். நிறைய நபர்கள் லோ பிபி ஹை பிபிக்கு மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்கலாம். இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சியை நீங்கள் மண் உண்மையான நம்பிக்கையோடு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இதற்கும் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய மையங்களுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. சுவாதிஷ்டான மையம் அப்படிங்கிறது மூலாதார மையம்னு முதுகுத்தண்டனுடைய கடைசி கீழ்ப்பகுதியிலேருந்து ஒரு நாலு இன்ச்சு மேலே அது வந்து சுவாதிஷ்டான மையம். அட்ரினல் சுரப்பியை கட்டுப்படுத்துகின்றது. ஒரு உடம்புல நீரினுடைய தன்மை கரெக்டாக இருக்கணும், இரத்தத்தினுடைய தன்மை கரெக்டாக இருக்கணும், இரத்த அழுத்தம் சரியாக இருக்கணும்னா அட்ரினல் சுரப்பி கரெக்டாக சுரக்கணும். ஸோ இன்றைக்கு பார்க்கக்கூடிய யோக பயிற்சிகள் அனைத்துமே அட்ரினல் சுரப்பியை நன்றாக சுரக்க செய்யும், இரத்த அழுத்தத்தை சமப்படுத்தும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது ஒரு நாற்காலியில் அமர்ந்து சுவாதிஷ்டான தியானம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். இப்போ உங்கள் மனசு அப்படியே தலைவலி தசைகள் அதில் டீப்பாக அப்ளை பண்ணுங்கள். அந்த தசைகளில் இருக்கக்கூடிய எல்லா டென்ஷனையும் எல்லா அழுத்தங்களையும் அந்த பூமிக்கு எர்த் பண்ணிட்டோம். மனசுனால் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிகிட்டே வாங்க. நீங்கள் வீட்டில் பயிற்சி பண்ணும்போது ஒரு இருபதுலேருந்து முப்பது வினாடி தலை வெளி தசைகள் அப்படியே டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். தோள்பட்டை வெளி தசைகள் மனசுனால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணிகிட்டே வாங்க.
வலதுகை வெளித்தசைகள் மனதினால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். அந்த தசைகளில் இருக்கக்கூடிய எல்லா டென்ஷனையும் அந்த பூமிக்கு எர்த் பண்ணிட்டோம். Relax deeply. இடதுகை வெளித்தசைகள் மனசுனால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். ஹிருதயத்தின் வெளித்தசைகள் டீப்லி ரிலாக்ஸ். வயிற்று வலித்தசைகள் மனசுனால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். வலதுகால் இடதுகால் வலித்தசைகள் டீப்லி ரிலாக்ஸ். தலை முதல் கால் வரை நம்முடைய மசில்ஸில் இருக்கக்கூடிய எல்லா டென்ஷனையும் அந்த பூமிக்கு எர்த் பண்ணிட்டோம். இப்போ ரெண்டு நாசு வழியாக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. அந்த மூச்சு உள்ளே இழுக்கும் போது வயிறு வெளியே வந்துடணும். மூச்சு வெளியே விடும்போது அப்டாமன் உள்ளே போய்க்கிடணும். இப்போ உங்கள் மனசு அப்படியே முதுகுத்தண்டனுடைய கடைசி கீழ்ப்பகுதி, அது மூலாதார மையம். உங்களது மூச்சோட்டத்தை அந்த இடத்திலே கூர்ந்து தியானிக்கவும். ஒரு பத்து முதல் இருபது வினாடி அந்த இடத்துல கூர்ந்து தியானிக்கவும். இப்போ அதுலேருந்து ஒரு நாலு இன்ச்சு மேலே மனக்கண்ணால் அப்படியே சுவாதிஷ்டான மையம், ஸ்பைனல் கடை எண்டு போர்ஷன்லேருந்து ஒரு நாலு இன்ச்சு மேலே உள்முகமாக அப்படியே அந்த இடத்துல உங்கள் மனசை அப்படியே ஃபோக்கஸ் பண்ணுங்கள். நல்ல பிராணசக்தி அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். அட்ரினல் சுரப்பி சிறப்பாக சுரப்பதாக எண்ணுங்கள். உடலில் இரத்த ஓட்டம் சீராக இயங்குவதாக எண்ணுங்கள். உங்களது மனதை முதுகுத்தண்டனுடைய கடைசி கீழ்ப்பிலிருந்து ஒரு நாலு இன்ச்சு மேலே மனக்கண்ணால் அப்படியே ஃபோக்கஸ் பண்ணுங்கள். மிக நல்ல பிராண ஆற்றல் அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். இரண்டு நிமிடம் முதல் ஐந்து நிமிடம் உங்களது பிராண ஆற்றலை, உங்களது மூச்சோட்டத்தை அந்த இடத்திலே தியானிக்கவும். மீண்டும் உங்களது மனதை முதுகுத்தண்டனுடைய கடைசி கீழ்ப்பகுதி மூலாதார மையம், அந்த இடத்திலே உங்களது மூச்சோட்டத்தை தியானிக்கவும். பொறுமையாக கண்ணை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ நார்மலாக உட்காந்துக்கோங்க. இப்போ வருண முத்திரை பண்ண போகிறாங்க. சுண்டு விரல் பெருவிரல் நுனி, மீதி மூன்று விரல் சேர்த்து வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ அந்த மூச்சை மட்டும் அமைதியாக வாட்ச் பண்ணுங்கள். மூச்சு உள்ளே போகிறது மூச்சு வெளியே வர்றது அப்படியே வாட்ச் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் மனசை முதுகுத்தண்டனுடைய கடைசி கீழ்ப்பிலிருந்து நாலு இன்ச்சு மேலே சுவாதிஷ்டான மையம், அந்த இடத்திலே உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராணசக்தி அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். இரண்டு நிமிடம் அந்த இடத்திலே உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். மீண்டும் உங்களது மனதை முதுகுத்தண்டனுடைய கடைசி கீழ்ப்பகுதி மூலாதார மையத்திலே உங்களது மூச்சோட்டத்தை தியானிக்கவும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தியான முத்திரை, இடதுகை கீழே வலதுகை மேலே ரெண்டு பெருவிரலும் டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. கை மடியில் வச்சுக்கோங்க. ரெண்டு நாசி வழியாக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை.
இப்போ உங்கள் மனசு அப்படி முதுகுத்தண்டனுடைய கடைசி கீழ்ப்பகுதி மூலாதார மையம், அதுலேருந்து ஒரு நாலு இன்ச்சு மேலே சுவாதிஷ்டான மையம், அந்த இடத்திலே உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராணசக்தி அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். இந்த தியான முத்திரையின் மூலமாக சுவாதிஷ்டான மையத்திற்கு நல்ல பிராணாற்றல் கிடைக்கின்றது. அட்ரினல் சுரப்பி நன்றாக சுரக்கின்றது. உடலில் இரத்த ஓட்டம் சீராக இருக்கின்றது. அந்த உணர்வோடு இருக்க பாருங்க. இரண்டு நிமிடம் முதல் அந்த இடத்துல அப்படியே சுவாதிஷ்டான மையத்தில் கூர்ந்து தியானிக்கவும். ஒரு டூ மினிட்ஸ் முடிஞ்ச உடனே மீண்டும் உங்களது மனதை முதுகுத்தண்டனுடைய கடைசி கீழ்ப்பகுதி மூலாதார மையத்திலே ஒரு பத்து வினாடி தியானிக்கவும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சின்முத்திரை, பெருவிரல் ஆள்காட்டி விரல் நுனி, மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ ரெண்டு நாஸ்வழியும் மூச்சை உள்ளழுங்க. ஒரு ஃபைவ் செகண்ட் மூச்சு அடைக்கோங்க. One two three four five. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளழுங்க. மூச்சு அடைக்கோங்க. One two three four five. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. இப்போ உங்கள் மனது அப்படி சுவாதிஷ்டான மையம், முதுகுத்தண்டனுடைய கடைசி கீழ்ப்பகுதி, அந்த இடத்திலே உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராணசக்தி அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தியான முத்திரை, இடதுகை கீழே வலதுகை மேலே ரெண்டு பேரும் டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. கை மடியில் வச்சுக்கோங்க. ரெண்டு நாஸ்வழியை மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ உங்களது மூச்சோட்டத்தை சுவாதிஷ்டான மையம் முதுகுத்தண்டனுடைய கடைசி கீழ்ப்பகுதி நாலு இன்ச்சு மேலே அங்கே அப்படியே ஃபோக்கஸ் பண்ணுங்கள். நல்ல பிராணசக்தி அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். இரண்டு நிமிடம் உங்களது மூச்சோட்டத்தை அந்த இடத்திலே கூர்ந்து தியானிக்கவும். மீண்டும் உங்களது மனதை முதுகுத்தண்டனுடைய கடைசி கீழ்ப்பகுதி மூலாதார மையம், அந்த இடத்திலே உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். இப்போ வருணமுத்திரை, சுண்டு விரல் பெருவிரல் நுனி, மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை.
உங்களது மூச்சோட்டத்தை முதுகுத்தண்டினுடைய கடைசி கீழ்ப்பகுதி மூலாதார மையம் அந்த இடத்திலே தியானிக்கவும் ஒரு பத்து வினாடி. அப்படி சுவாதிஷ்டான மையம், அதில் வந்து ஒரு நாலு இன்ச்சு மேலே நல்ல பிராணசக்தி அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக தியானிக்கவும் ஒரு நிமிடம். மீண்டும் உங்களது மனதை முதுகுத்தண்டினுடைய கடைசி கீழ்ப்பகுதியிலே உங்களது மூச்சோட்டத்தை தியானிக்கவும் மூலாதார மையம். நேயர்கள், இன்றைக்கு பார்த்த அந்த பயிற்சிகளை நம்பிக்கையோடு காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். பத்து நிமிடம் தான் ஆக போகுது. இரத்த அழுத்தம், குறைந்த இரத்த அழுத்தம், உயர் இரத்த அழுத்தம் எதுவாக இருந்தாலும் ஒரு மண்டலம் விடாமல் பயிற்சி பண்ணிகிட்டே வாங்க. மிக நல்ல பலன் கிடைக்கும். குறிப்பாக வயதானவர்கள், அதே மாதிரி இளைஞர்கள், அலுவலகத்தில் வேலை செய்கின்றவர்கள், ஒரே இடத்தில் அமர்ந்து நாற்காலியில் பல மணி நேரம் ஒர்க் பண்ணுறவங்க, உங்களுக்கு எக்ஸசைஸ் செய்வதற்கு நேரம் இல்லாமல் இருக்கலாம். நீங்கள் அலுவலகத்துக்கு சென்ற உடனே ஒரு பத்து நிமிடம் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். மதியம் சாப்பிடுவதற்கு முன்பாக ஒரு பத்து நிமிடம், அலுவலகத்தை முடித்து நீங்கள் வெளியே கிளம்புவதற்கு முன்பாக நாற்காலியில் அமர்ந்து ஒரு பத்து நிமிடம். நீங்கள் இரத்த அழுத்தத்துக்கு மாத்திரை போட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இரண்டு மாதத்தில் அதை நிப்பாட்டிடலாம். உடல் முழுக்க இரத்த ஓட்டம் சீராக இருக்கும், மன அமைதி கிடைக்கும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் எளிமையான பயிற்சிகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.